கன்னி ராசியில் பிறந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது?
ஸோ உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னா, காத்திருப்புகளுக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கான ஒரு அரியணை சிம்மாசனம் அவங்க போய் உட்காருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஒரு அழகான குடும்பம் அமையும். நிறைய பேருக்கு ஃபேமிலி சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப வருடங்களா இழுபறியா இருந்த வேலைகள்லாம் முடியும். ஸோ அப்போது எப் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருந்தாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுத்து போனாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ, அதாவது சில பேர்லாம் வந்து முதலாளியாக இருக்கிறவங்க தொழிலாளியாக இருந்து தானே அந்த முதலாளி பொசிஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு வந்தது இந்த வருடம் அது ஒரு பொசிஷனில் போய் உட்காருவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த அடி நம்ம பட்டிருக்கோம் அப்படின்றத கூட அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. அப்படியான ஒரு வருடமாக அவங்களுக்கு இது அமைய போகுது.
ஸோ க கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து கண்டகச்சனி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய தாக்கம் வந்து எப்படிப்பட்டதா இருக்க போகுது?
ஸோ அதனோட தாக்கம்னு பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப பெருசாக ஒன்றும் இருக்காது. இவங்க ஆல்ரெடி நிறைய சோதனைகளை கடந்துட்டாங்க, நிறைய பொறுமைக்கான விஷயங்களை வந்து பார்த்துட்டாங்க, நிறைய விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்ற போது அதனுடைய தாக்கம் பெருசாக இருக்காது இவங்களுக்கு. ஸோ இன்னும் மேற்கொண்டு சில காலத்துக்கு அந்த பொறுமையை சோதிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். ஓகே, நீ இந்த பொசிஷனுக்கு போயிட்ட, இந்த பொசிஷனில் இருந்து இப்போ நீ எப்படி நீ வந்து இன்னும் பொறுமையாக இருக்க போகிற. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன பொசிஷனில் இருக்கோம் அப்படின்னா அங்கே நம்ம ரியாக்ட் பண்ணுறது வேறையாக இருக்கும். ஒரு பெரிய பொசிஷனில் போயிட்டு அங்கே நம்ம ரியாக்ட் பண்ணுறது வேறையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சோதனைகள் தான் அவங்களுக்கு வந்து வரும். ஸோ அப்படியான பாதிப்புகள் வேணால் அவங்களுக்கு ஏற்படலாம்.
ஸோ கன்னி ராசியில் பிறந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கான ப்ளஸ்ஸான விஷயங்கள் இது.
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ்ஸான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சில இடங்கள்ல சில நேரங்களில் கொஞ்சம் அவங்களோட அவங்க கண்ட்ரோலை அவங்களே இப்படி புல் பண்ணி இழுத்துப்பாங்க. நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது, வேண்டாம், இது நம்மளுக்கு சரியில்லாதது, இப்படியே இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸானதாக இருக்கும்.
மைனஸ் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களா இருக்க போகுது?
ஸோ மைனஸ்ன்றது வந்து ஒரு விஷயம் உருவாக்குறாங்க, ஒரு செயல் செய்கிறாங்க, அது உடனே அவுட்கம் கிடைக்கும்னு கிடையாது. அது சொதப்பல்ல கூட முடியும், ஃபெயிலியர் கூட ஆகும். ஸோ அப்போ அந்த ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு தலையில கை வச்சு உட்காந்துடுறது, இனி இதுக்கு மேலே அதை பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறது, அது அவங்களுக்கு மைனஸ் கொடுக்கும். அகைன் அண்ட் அகைன் அதை வந்து ட்ரை பண்ணணும்.
ஸோ கன்னி ராசியில் பிறந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முறை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்க போகுது. நிறைய கஷ்டங்களை வந்து ஃபேஸ் பண்ணி மேலே வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் அமைய போகிறதெல்லாம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.